அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, வேலை, குடும்பம், தன் நல்வாழ்வு, work life, work family self, அதை எப்படி பேலன்ஸ் பண்றது, அதை எப்படி சமநிலையோடு பார்ப்பது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இதுல இருந்து அவருக்கு குடும்பத்திலே இருக்கணும், வேலையிலே இருக்கணும், தானும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு செய்து விட்டார் என்று புரிகிறது. இது ரொம்ப சிம்பிள். இதுக்கு ஒரு யோகம் கொடுத்துருக்காங்க, கர்ம யோகம்னு ஒன்று. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அப்போ நீ உன்னுடைய வேலையில் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பூரணமா கடைபிடிச்சா அங்கே உன் வாழ்வும் உன்னுடைய ஆனந்தமும் அங்கே செய்ய வேண்டிய கடமையும் பாதிக்காது. அதே அப்படியே குடும்பத்தை ஃபாலோ பண்றோம், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே என்று. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அங்கே என் வாழ்வும் குடும்பமும் பாதிக்கப்படாமல் இருக்கு, முடிஞ்சு போச்சு. ஸோ இதை அப்படி பூரணமாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணிட்டு வந்தா அதாங்க மேட்ரு. இது வந்து சூப்பராக ஒருவனை ஒரு நிலைக்கு எடுத்து சென்றுவிடும். இதுல என்ன கோளாறுனா, இதை பேலன்ஸ் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது எளிதுதான். இதை பேலன்ஸ் பண்ணிட்டு வரும்போது ஏதோ ஒண்ணு இம்பேலன்ஸ் ஆகும், அதை கண்டுக்கிற கூடாது. அது இம்பேலன்ஸ் இல்லை, அதுவும் ஒரு பேலன்ஸ் தான் எடுத்துக்கிறணும். அப்ப அது இம்பேலன்ஸ் இல்லை, அது பேலன்ஸ் தான் எடுத்துக்கணும். அது இம்பேலன்ஸ்னு கொண்டு வந்துட்டோம்னா எதிர்பார்ப்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ அதை பற்றி கவலைப்படாமல் ஒன்ஸ் அகெயின் நம்ம வந்து அந்த ஒர்க்கு, என்னுடைய லைஃபு ப்ளஸ் ஃபேமிலி இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மூன்றும் சமநிலைப்படும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்று புரிஞ்சுக்கிறணும், நான் குடும்பத்தை விட்டு வெளியே வந்து விடுகிறேன், நான் வந்து வேலையை விட்டு வெளியே வந்து விடுகின்றேன், அவருக்கெல்லாம் வந்து இந்த பேலன்ஸ் பண்ண வேண்டிய நிலைமை இல்லையா அப்படின்னு கேட்டா யாராக இருந்தாலும் இதை பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ அவர் ஞானேஸ்வரியிலேயோ பகவத்கீதையிலையோ ஒருவன் ஒரு நிமிடம் கூட வேலை செய்யாமல் இருக்க முடியாது. அவன் நித்திய கடமைகளை செய்தாக வேண்டும். தன்னுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான கடமைகள் செய்துதான் ஆக வேண்டும். தன் பசியை போக்குவதற்குண்டான கடமைகளை செய்துதான் ஆக வேண்டும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வேலை என்பது தவிர்க்க முடியாது ஒருவனின் வாழ்வில். அடுத்த உடனே குடும்பம் அப்படிங்கும்போது ஏதோ தன் மனைவி, தன் குழந்தை, தன் அப்பா அம்மா மட்டுமே குடும்பம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது வல்ல.
ஏன் அவங்கள குடும்பங்கிறோம்? அவர்களை நான் சார்ந்திருக்கிறேன், என்னை அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள், ஆதலால் அவர்கள் குடும்பம். அப்படி நீங்க வெளியே வந்துட்டீங்க, குடும்பத்தை விட்டு வெளியே வந்துட்டா நீங்கள் உலகத்தை சார்ந்திருக்கிறீர்கள். அப்ப அரிசியை நானே வந்து உழுது, நானே விதைச்சு, நானே வந்து அறுவடை பண்ணி பண்ண முடியுமா? அப்போ ஒரு விவசாயியை சார்ந்திருக்கணும். விவசாயம் மட்டும் சார்ந்திருக்க முடியாது, அதை வாங்குகின்ற அந்த புரோக்கரை சார்ந்திருக்கணும். புரோக்கரை மட்டும் சார்ந்திருக்க முடியாது, அதை வாங்கி வருகின்ற கடைக்காரனை சார்ந்திருக்க வேண்டும். கடைக்காரனை மட்டும் சார்ந்திருக்க முடியாது, அந்த கடையில வேலை பார்க்கிறவனையும் சார்ந்திருக்க வேண்டும். ஒரு அரிசி வேண்டும் என்றாலே ஒரு 5 பேரை நான் சார்ந்திருக்க வேண்டும், அது என்னுடைய குடும்பமாகி விடுகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு சட்டை போடணும், அப்போ ஒரு விவசாயி பஞ்சை உற்பத்தி பண்ணணும், அப்போ அந்த பஞ்சை வந்து ஒரு கடைக்கு போகணும், அது ஜின்னிங் ஃபேக்ட்ரி போகணும், அது ஸ்பின்னிங் மில்லு போகணும், அதுக்கப்புறம் ஃபேப்ரிக் போகணும். அப்போ அந்த ஃபேப்ரிக்ல இருந்து எங்கே வரும்? ஹோல்சேல் கடைக்கு வரும், அப்போ ரீட்டைலுக்கு வரும், அப்போ அங்கேருந்து போய் நான் பணத்தை கொடுத்து வாங்கிட்டு வரணும். அப்போ ஒரு சட்டை வேணும்னா நான் எத்தனை பேரை டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு? அப்போ அங்கேயும் ஒரு குடும்பம் ஃபார்ம் ஆகி விடுகிறது. அப்ப திட்ட திட்ட ஏதாவது ஒரு விதத்தில் நான் சார்ந்து இருந்துதான் ஆக வேண்டும். அதே சமயம் நான் சார்ந்திருக்கும் இந்த சமுதாயத்துக்கு நான் ஏதாவது செய்துதான் ஆக வேண்டும். அப்ப எனக்குன்னு ஒரு சுதர்மம் இருக்கும். அந்த சுதர்மத்தில் ஏதேனும் ஒரு அன்கமிட்டடா ஒரு இர்ரெஸ்பான்சிபிளா ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். அப்போ எனக்கு வந்து வேலையும் வந்து விடுகிறது, குடும்பமும் வந்து விடுகிறது. இந்த ரெண்டுலையும் நான் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற நல்வாழ்வும் எனக்கு வந்து விடுகிறது. இது தவிர்க்க முடியாத ஒன்று. இதை சரியாக பேலன்ஸ் செய்ய கற்றுக்கொண்டால் ஒருவன் ஏமாற்றாமல் அவன் ஆனந்த நிலையை நோக்கி முன்னேறலாம். இங்க என்ன தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது? சம்பளத்துக்கு வேலை செல்வது, தனக்கென ஒரு குடும்பத்தை வைத்துக் கொள்வது, இந்த இரண்டை மட்டுமே வேலை என்றும் குடும்பம் என்றும் பாவிப்பதுதான் இங்கே தவறு என்று சொல்லப்படுகிறது. அப்போ யாராக இருந்தாலும் வேலை செய்ய வேண்டும், யாராக இருந்தாலும் உலகத்தில் இருந்தாக வேண்டும். அது குடும்பமாக மாறிவிடுகிறது. யாராக இருந்தாலும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். இப்ப இங்க என்ன வருதுன்னா, நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்ட்டு தன் சுதர்மமான ஒரு விஷயத்தை செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருந்தான்னா அவன் ஏமாத்திக்கிறான்னு அர்த்தம். ஏன்னா பேலன்ஸ் பண்ணல தன்னுடைய வேலையை. நித்திய கர்மத்தை கடைபிடிக்காம சோம்பேறித்தனமாக இருக்கிறான், அப்ப வேலையை பேலன்ஸ் பண்ணல. அடுத்து குடும்பம், சேவைக்காக அந்த அன்புடன் எனது நானே அனைத்தும் என்கின்ற அந்த மனப்பான்மையுடன் எனது குடும்பம் என்கின்ற ஒரு அரவணைப்பிலே அந்த சேவையை யாருக்கு செய்ய வேண்டும்? இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது என் குடும்பமாகி விடுகிறது. இல்ல இல்ல சமுதாயம் எனக்கு பிடிக்கல, சமுதாயம் எனக்கு அவசியம் இல்லை, சமுதாயம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து சோம்பேறித்தனமாக இருந்தால் அங்கேயும் வந்து அவர் ஏமாற்றி கொள்ளப்படுகிறார். இல்லப்பா நான் வந்து பயங்கரமா வேலையும் பார்க்குறேன், சமுதாய நற்பண்பும் பண்றேன், ஆனா கஷ்டப்படுறேன், எதையோ எதிர்பார்க்கிறேன், ஈகோல இருக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் காலி. அப்போ நான் பூரணமாக ஆனந்தமாக இருக்கிறேனா இல்லையா என்பதை வைத்து நீ உண்மையில் வேலையில் குடும்பத்தில் நல்வாழ்வில் இருக்கிறாயா இல்லையோ, வேலையை விட்டு வெளியே வந்தாலும் வேலை இருக்கிறது, குடும்பம் விட்டு வெளியே வந்தாலும் குடும்பம் இருக்கிறது, இந்த இரண்டு இடத்திலும் நீ நல்வாழ்விதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உன்னதத்தை புரிந்து கொண்டால் கண்டிப்பாக நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ளாமல் இருக்க மாட்டோம். உள்ளே இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா அவன் சரியாக தன்னுடைய சுதர்மத்தையும் பண்ணி கொண்டு அந்த எனது என்கின்ற அந்த அன்பையும் வெளிப்படுத்தி கொண்டு அதே சமயம் தான் ஆனந்தமாகும் அந்த சுதர்மத்தில் எதையும் எதிர்பார்ப்பாம் இல்லாமல் அகங்காரமால் இருக்கும் அந்த ஒரு தன்மையை வளர்த்து கொள்ளும் போது ஆனந்தத்தையும் அவன் அடைந்து விடுகின்றான். ஸோ இதை ஒருவன் நான் சரியான வழியில் செல்கிறேனா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு என்னுடைய வேலையையும் என் சமுதாயம் என்னும் குடும்பத்தையும் என்னுடைய சுதரம் என்னுடைய ஆனந்தமான என்னுடைய சுய உரிமையையும் நான் சரியாக கடைபிடித்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு வருகிறேன் என்று எனக்கு புரிந்தால் நான் சரியாக செல்கிறேன் அர்த்தம். இதுல ஏதோ ஒன்று நான் மிஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா எங்கேயோ ஒரு சுயநலமோ சோம்பேறியோ அகங்காரமோ எதிர்பார்ப்போ என்னுள்ளே வந்து என்னை ஏமாற்றி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் இந்த கேள்வியை வைத்துக் கொண்டு. ஸோ இதுதான் என்னுடைய பதில்.